ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி இளநீர் பாயாசம் தாங்க செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் வழுக்க பதமாக ஒரு இளநீர் வாங்கி வச்சுருக்கேங்க. ஸோ ஒரு இளநீ போதும். ஸோ இதுக்கு தேவையான பொருள் மெயின் இளநீ தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் ஒரு மிக்ஸி ஜாரில் தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். 2 ஏலக்காய் ஆட் பண்ணி நல்லா இதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கெட்டி அரைச்சிருங்க. தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க, ஏன்னா தேங்காய் பால் வந்து நம்மளுக்கு நல்லா திக்னஸாக இருந்தால் தான் அந்த இளநீர் பாயாசம் நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அரைச்சிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிச்சிருங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா வடிச்சிருங்க. ஏன்னா அப்போ தான் அந்த பால்லாம் நல்லா பார்த்திங்கன்னா இறங்கும். ஸோ அந்த குண்டால ஸோ இந்த மாதிரி நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. திக்னஸாக இருக்கணும் தேங்காய் பால். தண்ணி 1/4 டம்ளர் ஆட் பண்ணிங்கன்னா போதும். இங்கே பாருங்கள், நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு வந்துடுச்சு. தேங்காய் பால் நல்லா திக்னஸாக இருக்குது பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம இளநீரை ஓட்டை போட்டு அந்த தண்ணியை நான் ஒரு பவுலில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். தேங்காய் பால் ஒரு டம்ளர், காய்ச்சின பால் ஒரு டம்ளர், தேங்காய் தண்ணி, கண்டென்ஸ் மில்க்கு, அப்புறம் வழுக்க பதமான தேங்காய், நட்ஸு, தேவைக்கேற்ப நட்ஸு. ஸோ நான் 1.5 டம்ளர் இளநீர் தண்ணீர் எடுத்திருக்கேங்க. அது கூட பார்த்திங்கன்னா தேங்காய் பால் ஒரு டம்ளர் ஆட் பண்ணியிருக்கேன். காய்ச்சி ஆறுன பால் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்டென்ஸ் மில்க்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 1/2 டம்ளர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா இனிப்பாக தான் இருக்கும். ஸோ அரை டம்ளர் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணி அப்புறம் தேங்காய், இந்த வழுக்கின தேங்காய் இருக்குல்லங்க, அதுதான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அதே ஒரு கப் ஆட் பண்ணியாச்சு. நட்ஸு தேவைக்கேற்ப. ஸோ நட்ஸு ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அதை ஸ்கிப் கூட பண்ணிடலாம். ஸோ எல்லாத்தையுமே ஒரு கரண்டி வச்சு இல்லைன்னா ஒரு விக்ஸ் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த எல்லாமே கரையும். அந்த கண்டென்ஸ் மில்க்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா கரையும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. நாம் ஒரு டம்ளரில் ஊற்றி குடித்தேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வெயிலுக்கு அப்பப்பா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சான்ஸே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ சூப்பராக இளநீர் பாயாசம் சிம்பிளாக குயிக்காக ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு குடிங்க. சம்மருக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிங்க. ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது, நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். நீங்களும் இளநீர் பாயாசம் இந்த மாதிரி செஞ்சு குடித்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, பாருங்கள்.